ரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே, கரங்கள் ஒசரட்டுமே.
சீனியர் போடுங்க சீனியர், நல்ல சைஸ் சீனியர். எத்துச்சியா எத்துச்சியா போடியா. போடு மாப்பிள்ள, போட்டுச்சு மாப்பிள்ள, போடு மாப்பிள்ள, போடு. சைஸ் போயிரு மிருகம், தரமான சைஸு, சரியான சைஸுங்க.
ஒரு கிலோ இருக்கும்ல?
ஒரு கிலோ மேலே இருக்கும். அப்படியே காட்டுங்க கேப்டன்.
நல்லா மொத்த மீன் நல்லா ஒரு கிலோ இருக்கும்.
சரியான கவி போட்டதுமே சரியான சைஸுங்க. கட்டானா பரவாயில்ல சீனியர், இதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க முடியாது. புது ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். ஒரு தாமரை குளம் தான். நம்ம சீனியருக்கு ஒரு ஸ்ட்ரைக் வந்து தட்டுப்பட்டுச்சு. பாப்பா திருப்பி எடுக்குதான்ட்டு. சீனியர் அது ஃபஸ்ட்டு எங்கேயோ போச்சு சீனியர், நீங்கள் எங்கேயோ போடுறீங்க.
ஃப்ராக் என்ன காற்றுலேயே போயிடுறீங்க.
அது வந்துச்சு உன் பின்னாடி, ஃப்ராக் ஃபாலோ பண்ணி வந்துச்சு அது.
எங்கே வந்து
அந்த இலைக்கு பக்கத்தில் நிற்கிது, தாமரை இலை பக்கத்தில். டேனி மாப்பிள்ளை கரெக்டாக எடுத்துன்னு வராப்பு. யாருக்கு அடிதான் பார்ப்பாரு. நல்ல சைஸ் அது, கரெக்டாக அங்கே தான்
காற்றுக்கு வச்சுட்டு போது எங்கேயும் ஃப்ராக்.
சென்டராக போட்டு வெளியே வரும் அது. இல்லைன்னா கவி எல்லோ ஃப்ராக் வச்சுருக்காமா, அந்த எல்லோ ஃப்ராக் வாங்கி போடு, தரமாக அடிக்கும்.
வரேன், எங்கே போது வரேன்.
அப்படி போடு.
எங்கே இருக்குது?
வா, பேய் மாதிரி வருது. கவி கீழே இறங்கிக்குவாங்க, கரையில் கீழே இறங்கி அந்த கார்னர் போடு.
எங்கள் போயிடலாங்க சார். சூப்பராக இருக்குங்க.
டேய் அந்த கார்னர் இறங்குடா. இங்கே வந்தது ஏற்று ஃபஸ்ட்டு. பெரிய ஃப்ராகாக இருந்தால் தான் அந்த செடி இருக்குது இருக்குது அடியில் இருக்குது, அங்கே தான் இருக்குது. இருக்குது இருக்குது இருக்குது. ஸ்லோவாக தட்டு, எடுக்கிறேன் நான் பார்ப்போம். ஆ சூப்பராக கவி, அங்கே தான் அங்கே தான். ஸ்லோவாக எடுத்துருவா.
வந்துச்சு பின்னாடியே வந்து.
வந்துச்சு வந்துச்சுப்பா, அங்கே தான் வெயிட் பண்ணுது.
வைப்ரேஷன் தெரில அதுக்கு. கவி அந்த ஓர கையிலே போடுற கவி. சைஸ் ஒன்று நிற்குதுறாங்க. காரா தாண்டா, நாங்கள் இங்கே தாண்டா அடிக்கிறோம். வாடா வா வா, மீன் எடுத்துருவா மீன் எடுத்துருவா.
எங்க தாம்பரம்
மாப்பிள்ள அந்த இடத்துல ரெண்டு நிற்கிது மாப்பிள்ள, ரெண்டு மீன் நிற்கிது. இவனுக்கு ஒன்று, ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி வச்சிட்டிங்க.
என்னன்னா கரெக்டா
ஏ நிற்கிது பாரு, நிற்கிது பாரு, கீழே ஆடுது பாரு. இப்போ போடியா ஒயிட்டா. எத்துச்சியா எத்துச்சியா, போடியா போடியா போடியா. லூசுடாத லூசுடா லூசுடாத.
மாட்டிச்சு.
பா கண்ணுப்பா. இல்லை ஏ சைஸ் தான்டா, லாங்கில் பா எடுத்தது. Super senior super senior.
லைட்டாக தானே மாட்டி.
லைட்டாக தான் எடுத்துருவா சீனியர். நல்ல சை நல்ல சைஸ் சீனியர்.
ஏய் என்ன சைஸ்டா அது?
அப்படியே காட்டுங்க. அடித்த ஃப்ராகை பாருங்க, பிராவோவில் கிராஸு, பிளாக் கலரு. சீனியர் சரியான சைஸ் சீனியர்.
சரி,
செம மாட்டு,
மொத்தம் சீனியர். அப்படியே மேலே மிதிச்சு காட்டுங்க, மேலே போங்க. டபுள் தண்ணி இருக்குது.
கண்ணு மாட்டிச்சு.
இவங்களும் நம்ம குட்டி ஃபேன்ஸு. ஹாய் சொல்லுங்கடா.
ஹாய்.
கவி ஒரு மீன் எடுத்துகிட்டு வரா பாருங்க கையில், அதுவும் நல்ல சைஸுங்க. காடுங்க சரி அப்படியே காட்டுங்க சீனியர் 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 அப்படியே காட்டுங்க.
செம சைஸ். ஒரு கிலோ இருக்கும்ல,
சரியான சைஸுங்க, ஒரு கிலோ மேலேயே இருக்கும்.
நல்லா அடி.
ஒருத்துங்க மக்களே போட்டுச்சு மக்களே. தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா. நம்ம தண்ணி குடிக்கிற சாக்கில் அடுத்தது போட்டாருங்க.
ஏ விட்டுச்சுடா,
ஒட்டுச்சா?
மாட்டிச்சுடா, எத்துணும்டா.
சே இல்லைடா, ஒரு சைக்கு ஒட்டுச்சுடா. கவி நீ அந்த இடத்துல போடாங்க, இருக்குது பாரு உனக்கு. ஏ ஏ போட்டா கவி போட்டா கவி போட்டான். ஏ ஏ எறா எறா டக்குனு எறா எறா.
இறங்கி ஏறா.
டேய் எறா மேலே தான்டா இருக்குது, எறா. என்னடா பண்ற? டேய் தூணில கீழே போட்டு எறா, சைஸ்டா. டேய் தர தான் இறடா இருடா, டக்குன்னு போதுடா எறா.
கவி
செனடா
சரியான சைஸு. கீழே கீழே உட்காந்து காட்டுறேன் காட்டுறேன் காட்டேன். கவி போட்டதுமே சரியான சைஸுங்க.
எல்லாம் லாங் ஆட்டி அப்படி போட்டோம்.
கவி கரெக்டாக அந்த ஓர கையிலே போட்டு வலிச்சுனா ரிட்டன் இருக்காங்க. சீனியர் சீனியர் விளையாடுது சீனியர். அது சரியான சவுண்டு. எத்து சீனியர் அந்த ஆரஞ்சு கலர் போடுங்களா, கரெக்டாக அடிக்கும். நேச்சுரல் ஃப்ராக் போடுங்க சீனியர். கலரு சூப்பராக அடிக்கும், போடுங்களா. எனக்கு நான் டேனி மாப்பிள்ளை போட்டுருவாருன்னு நினைக்கிறேன். ஆ
முள்ளு பெண்ட் ஆயிடும்.
ஆ போடு மாப்பிள்ளை, போட்டுச்சு மாப்பிள்ளை, போடு மாப்பிள்ளை, போடு. சைஸ் போயிரு. மிருகம் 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 போட்டு மாப்பிள்ளை. லூசுரா லூசுரா போடு மாப்பிள்ளை.
எங்க எங்க
மிருகம் மாட்டிச்சு. ஆனால் உள்ளே மாட்டிச்சது, செடியில் மாட்டிச்சது.
வந்துச்சா இல்லையா? கட்டு.
சீனியர் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி கையில் வாங்கிட்டாரு.
மேலே இருக்கு திட்டுங்க.
ஏய் தாமரையில் இரு சீனியர், மிருகம் சீனியர். அது
என்ன சைஸ் மீன்
மீன் இருக்கு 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 மீன் இருக்கு சீனியர்.
இல்லை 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 விட்டு தான் லாக் பண்ண நல்லா.
ஏய் மீன் அடிச்சிச்சு, அச்சு தான் மே மேலே ஏற்றினேன் நான் பார்த்துட்டேன். மீன் இருக்கு, மீன் மாட்டிச்சு
என்ன மிஷின் வீணா போச்சா?
சீனியர். மீன் இருக்கு சீனியர். மீன் அடியில் இருக்காங்க செடியில். மீன் இருக்கு சீனியர்.
அசல் போகுது பொறுமையா வழி.
செடியில் போய் உள்ளே மாட்டிச்சது. மீன் இருக்கு, விட்டு தான் லாக் பண்ணார் அவரு. இறங்கி தான் ஆகணும்னு நினைக்கிறேன்.
இறங்கி தான் ஆகணும்.
மீன் இருக்குது, உள்ளதான் இருக்குது மீன். பா ரெண்டு பேரும் கிராஸ் போட்டுறாதீங்க, லைன் மேலே ஏறுது.
இல்லை
ஏ இரா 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 இரா, அவர் லைன் வருதுடா, இரா. யாருன்னா ஒரு ஆள் விட்டுடுங்க. மீன் இருக்குது, உள்ளதான் இருக்குது பாரு.
பொறுமையா.
மீன் வலிச்சுன்னு போகுது பாரு, அங்கே போயிட்டு இருக்குது பாரு. நல்ல சைஸஸ்.
பைத்தியக்காரன், நூல் விட்டா லூஸ் விட்டா தான்டா அது வலிக்கும்.
ஏ மீன் இருக்கு, ஆடுது பாரியா.
நான் தான்டா ஆட்டுறேன்.
ஏ நீ ஆட்டினாலும் அந்த இடத்துல இருக்கியா? அது அங்கே போயிட்டு இது வலிச்சுட்டு
அழுத்துன்னு போகலாம் வாய்ப்பு இல்லை. செடியெல்லாம் பெரிய
மற்ற செடி அங்கே ஆடுது பாரு, தெரியுதா உனக்கு?
ஏ அது மொத்தமாக ஒரே வேர்றா.
மொத்தமாக ஒரே கொடி இல்லை, இது பின்னின்னு தானே இருக்கும் கொடி.
அது இறங்குல உள்ள.
வா கவின், சரி வா. மக்களே, மீன் பார்த்தீங்கன்னா சரியான சைஸ் மாட்டிச்சு.
பார்த்து பொறுமையா போ.
கவி வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுத்து இறங்குறான்.
சேறு இருக்கும், பார்த்து போ,
சரிண்ணா, சொல்ல இல்லைண்ணா.
பார்த்து போ.
நான் கரெக்டாக
கட்டை எடுத்து போயிருக்கும், தேவைப்படும்.
கொஞ்சம் கிட்ட போயிட்டு வலிச்சு விட்டா கூட.
ஏய் இல்லைடா இல்லைடா, மண்ணு கிரிப் இருக்குடா.
சரிண்ணா.
கட்டை கையில எடுத்து போடா, அதுக்கு பள்ளம் பார்த்துனே போடா.
சரிடா, மண்ணு கிரிப் இருக்கு. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரும் ரிஸ்க் எடுத்து இறங்காதீங்க.
ஐயோ மீன் எல்லாம் வெளியே வந்துட்டுக்குதுடா. அங்கே போய் நடுவில் குஞ்சு வேற மேய்க்குது,
ஆ
நடுவில் குஞ்சுங்களோட மேய்க்குது.
ஆ அதுதான் நடு சண்டரில் அடிக்க சொல்கிறேன் நான். மிஷின் யூஸ் பண்ணி நடு சண்டரில் அடிச்சா சரி, அந்த பிச்சில் அடிக்கணும்.
சூப்பரா கவி, சூப்பரா கவி.
பாட்டில் வாங்கி கேப்டன், அது கண்ணுங்களா?
ஐயா குஞ்சுங்க அடிக்குது.
அது இது
கொஞ்சம் அடிக்குது
நல்லா வளர்ந்த குஞ்சு இருக்கும்ல, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்.
குஞ்சு குஞ்சு தான் வேணும்.
கவி.
பாட்டில் ஆகுதுண்ணா.
அப்படி செடி விலைக்கு விட்றா கவி.
இல்ல இல்ல நீ கொஞ்சம் அப்படியே பொறுமையா காலை வச்சே போட, பார்த்து பார்த்து போட. கொஞ்சம் கிட்ட போயிட்டு நீ அதை விலைக்கு விட்டா கூட போதும், நான் வலிச்சிருவேன் நான்.
கொம்பு வச்சு செடி
லைனை புடிச்சிடாதண்ணா,
லைனை மட்டும் பிடிச்சிடாத, மீன் மிஸ் ஆகிடும்.
பாட்டில் இருக்கு, அதுதான் கால் வைக்கிறது.
வலிச்சுன்னா அறுத்து விடுவேன்.
பார்த்து பார்த்து வச்சுப்போ, பார்த்து வச்சுப்போம்.
அறக்கா வலிக்காதுங்கண்ணா.
கவி இவ்வளோ ரிஸ்க் எடுத்து போகிறான்.
உள்ள முள்ளு தேடு பார்க்க முள்ளு அது.
ஆனால் ஆனால் அது மட்டும் சின்ன இன்னும் அவ்வளோ ஆழுங்குதா.
உசிரியா இருக்குது.
போ போ, ஒன்றும் இப்போ ஒன்றும் இல்லை போனேண்ணா.
நோ, நீச்சல் கூட அடிக்க முடியாது நான் பாசியில.
அந்த கட்டை அதுதான் கையில எடுத்து போலான்னு
நோ, சூப்பர்.
அந்த கட்டை கையில் எடுத்துப்போ,
நான் கட்டை எவ்வளோ தூரம் இறங்கிச்சு தெரியல உங்களுக்கு. தூரம் போயிட்டே இருக்குது.
அப்படியே நீக்கிக்கிட்டே போனேண்ணா.
எப்பா
நான் போயிட்டே இருக்குது.
வலிச்சு நம்ம கட்டாட்டம் பரவாயில்ல.
பாசியில தாமரை
கட்டானா பரவாயில்ல சீனியர், இதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க முடியாது.
மீன் உஷாரத்துல இந்த லைட்டை போய் லைட்டை போய் வலிச்சு பாரு, லூஸ் ஆகுதாங்க.
மட்டமாயிடுச்சுன்னா இறங்கி நீச்சல் அடிச்சு போயிடுங்க.
சரி ஆமாம் சீனியர், ஆப்போசிட் போவோம் சீனியர். ஏன்னா இதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க முடியாது அவனாலேயும். போங்க பார்த்துக்கலாம். கட்டானா கட்டாவது
நூல் தான் மாற்றிக்கலாம். என்ன ஃப்ராகு போய்டும். அந்த சேர்ல போய்
ராகு போயிடும் அவ்வளோதான்.
ஓ, தாமரை எல்லாம் இறங்கி நீச்சல் அடிச்சுன்னு போயிடணும்.
கவி கவி ரிஸ்க் எடுக்காத, ரிஸ்க் எடுக்காத, மேலே ஏறு.
நீச்சல் அடிக்க முடியாது தாமரையில். யார் சொன்னா?
இப்படி ரைட்டில் வந்து கொஞ்சம் பரிசு பண்ணலாமா?
ஃபுல்லாவே அப்படியே அந்த டவுன் இறங்குது.
படிக்க நேரம் வா, படிக்க நேரம்.
க கல்லு மாரி போட்டுக்கிறாங்க. பீம் அப்படியே அது கீழே இறங்குது.
சீனியர் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போசிட்டுக்கே போயிட்டாரு.
இது வருது பாரு.
இரு, அப்படிதான் போய் நான்
பாருண்ணா,
எப்பா இறங்குது.
வந்துருவேன் நினைக்கிறேன். வேணா வேணா போகிற வேணா
க கவி கவி நீ மேலே வா, மேலே வா. வேணாம் விடு, பார்த்துலாம் விடு.
கட்டானா கூட ஃப்ராகண்ட் தான் கட்டாகும்.
சீனியர் எங்கேயோ போயிட்டாரு.
லைன் நல்லா தாங்குது.
கால் வைக்கிறது சாமி போட்டோ எதனா போடுவாங்களா?
சீனியர் வலி சீனியர் வருது, சீனியர் வருது, சீனியர் வந்துச்சு சீனியர்.
வந்துச்சுடா வெளியே.
ஆ வந்துட்டார் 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 வந்துட்டார்
லூசுரா லூசுரா சீனியர். சீனியர் நல்ல சைஸு.
வந்துட்டார்.
ஊ
சாமி போட்டோ எதனா போடுவாங்க. நான் உள்ள பா பாட்டிலாக கால் வைக்கிறாருலாம்.
அந்த சாமி போட்டதுன்னா போட்டுருப்பாங்கடா.
Super senior, super senior.
ஓ, பெருசு பெருசாகுதுண்ணா கண்ணாடி.
பார்த்து கால் கீச்சு போகுது.
ஏய் பார்த்து வந்து போயிட்டு வழி சக்கரியவா.
வாங்க சீனியர், வேறு லெவல் வாங்க.
கைட்டிக்கு மீன்
ஏ அண்ணு ஆயிடுச்சுடா.
ஏ ஏற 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 எடு சீனியர், ஓடு சீனியர், நாளைக்கு கீழே வை சீனியர்.
வந்துட்டேண்ணா.
செருப்பு பா, அட நீ அதுக்கு மேலே நீ செருப்பை கட்டி போட்டு ஓடியா.
இருப்பேன்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துட்டு அப்புறம் அண்ணுக்கு ஆயிடுச்சு. அசல்ட்டா சொல்கிறேன்.
தூக்கி மேலே போட்டுரு.
வருவானா?
வேணாம் வேணாம் விடு, எடுத்துட்டான்
எத்தனாடா கவி, நீ போடா கவி, எத்தனாடா
எடுத்துட்டான் விடு. சின்ன சைஸ் தான்டா.
சைஸ்ரா,
ஆ சைக்கிள் அப்படிலாம் போகாத நீ.
வலை வந்துச்சு.
காலை கழுவு, அப்படியே கழுவு, காலை கழுவு.
எத்தனா சீனியர்.
தாமரை எல்லாம் நீச்சல் அடிச்சுன்னு போலாம். எல்லாம் அவங்க நடுவில் வந்தாங்க பரவாயில்ல, ஃபுல்லா புதுசு நீச்சல் அடிக்க முடியாது.
ஆமாம், அடிக்க முடியாது.
சேறு வேற இது கட்டையில பாதி தூரம்
கை கழுவு,
மக்களே தரமான சைஸ் மக்களே.
சேருனா
ஏய்,
மேக்ஸிமம் எப்படியோ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோ மேலே தான் இருக்கும். ஒன் கேஜி இருக்காது, தாராளமாக ஒன் கேஜி இருக்கும்.
தனியாக இருக்குதா?
மொத்தம் அங்கே தான் அடிக்குது.
ஹலோ பேட்ஸ்மேன் நானு, அவன் வெறும் பை தான்.
பையா இவ்வளோ கஷ்டப்பட்டு உயிரை குத்து நீ மே நீ பேசக்கூடாது, நீ மேலே தான் உட்காந்து அவன் உயிரை குத்து உள்ளே இறங்கினான் சொல்லிட்டேன்.
தலை இல்லடா.
நீ ஊக்க பண்ணிட்டு அதோட கையில் கே கேப்டன் கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு போயிட்ட. கேப்டன் அப்படியே இப்படி காட்டுங்க கேப்டன், கையில் வச்சு ராடை கீழே வச்சு காட்டுங்க.
ஒரு கிலோ வரும், ஒரு கிலோ வரும்.
என்னாச்சு?
காலில் ஏதோ குத்திச்சு.
வாங்க கேப்டன், வாங்க கேப்டன். சரியான சைஸ் கேப்டன், வேறு லெவல் சம்பவம் பண்ணிட்டாரு நீ கேப்டன்.
மஞ்சள் இருக்கிற நாயை வச்சுருந்தா அதுக்கு பாரு.
ஏய், திருப்பி எங்கே விட்டு வந்துட்டேன்?
அங்கே என்ன சரி இறங்குது.
அப்படியே காட்டுங்க கேப்டன், சரியான
நல்லா மொத்த மீன் நல்லா ஒரு கிலோ இருக்கும்.
தரமான சம்பவம்.
தரமான சம்பவம். இருங்க கேப்டன், வேறு லெவல்.
ஒரு கிலோ வரும்,
நீ உயிரை குத்து போராடி ஏற்றதுக்கு ஒர்த்து தான்.
Black colour,
எங்க உயிர் குத்துது இறங்கவே.
காட்டு
பிளாக் கலரில் தான்.
black colour Java
என்ன ஃப்ராக் காட்டு? Java frock.
Java Gava ஆகிட்டார் உள்ள.
ஒரு கிலோ வரும்.
அடித்த ஃப்ராகோட நிலைமையை பாருங்கள். ஆனால் முக்கியமாக ரெண்டு பேரை பாராட்டி ஆகணும், கவியும் கேப்டனையும்.
கேப்டன்.
உயிரோட ஏத்துட்டியா மணி மேல?
கேப்டன் ஸோ மக்களே தரமான வேட்டைங்க, நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியல. அதுவும் மீன் வருமா வராதான்ற மாதிரி தான் last ball last ball six அடிக்கிற மாதிரி தாங்க ஆகிப்போச்சு.
ஆ, இல்லை இல்லை இல்லை, இந்த மாதிரி அந்த கிராஸில் போய் வாங்கிக்கோ தான் அவர் வந்தார்.
ம் யார் ஐடியா கொடுத்தது?
அவர் தான் கொடுத்தாரு.
கேப்டன் பாருங்க, கேப்டன் மொத்த ரெஸ்பான்சிபிலிட்டியே எடுத்துக்கிட்டாரு, சும்மா இல்லை.
இதுதான் கேப்டனு.
அதான் கேப்டனு. ஆனால் ஊக்கப்பு அடித்து தரமா தரமான ஊக்கப்பு.
கேப்டன் கேப்டன் கேப்டன். அவன் ஒரு பக்கத்துல சிரிக்கிறான் அந்த பக்கம், அவன் மூஞ்சி போயிடாத.
அதான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கங்கா சந்திரமுகியா மாறினதை பார்த்தேன்.
ஐயோ கேப்டன் சிக்கலாயிடுச்சு கேப்டன்.
ஒரு செகண்ட் மீன் போச்சேன்னு ஆயிடுச்சு.
சூப்பர். இரியா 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 வந்து எடுத்துருவான் இரியா. சீனியர் போடுங்க சீனியர், நல்ல size senior. Senior size senior size senior மேலே தான் நிற்கிது. சேரங்க சூப்பர் சீனியர், சேத்துல போயிடும் சீனியர். தூக்கா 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 தூக்காத சீனியர். மக்களே கவர் பண்ண முடியல, ஃபோன் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆயிடுச்சு, சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
இப்படி
சைஸை பாருங்க மக்களே, மொத்த ஒரு கிலோ மேலேயே இருக்கும்.
ஒரு கிலோ செம்ம திமிரு திமிருதுடா.
சீனியர் மண்ணில் போட்டே மீன் செத்து போயிடும் சீனியர். அது காட்டுங்க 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 சீனியர், தரமான சைஸு.
பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ஃப்ளாகில் தான் அடித்தேன்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.